இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளங்களுக்கும், தையல் கலையில் இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேட்டர்னை பற்றி சிறிய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எல்லாரும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா பேட்டர்ன்கள் யார் ஒருத்த வாங்கினா சிறப்பான முறையில் இருக்குங்கிறத உணர்ந்து வாங்க. ஏன்னா ஒரு 38 வருஷமாக அந்த கலையில் இருக்கேன். அவர்கிட்ட வாங்கினா எந்த அளவுக்கு விலை கம்மியாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குங்கிறத உணர்ந்து வாங்குங்க. எல்லாரும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். 100 ரூபா பேட்டர்ன் விலை கம்மி இல்லை. ஏன்னா இந்த கலையில் இருக்கிறவங்க யாரும் பெரிய பணக்காரங்க இல்லை. அவங்கெல்லாம் வந்து பயன்படணுங்கிறதுக்காக தான், ஏழை மக்களும் பயன்படணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை போடுறேன். எல்லாரும் குறைந்த கட்டணத்தில் வாங்கி மகிழுங்கள். உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, இப்போ வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளங்களுக்கும், இங்கே வீட்டில் தைக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளுக்கும், கடை வைத்திருக்கவங்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி ஆஃபர் வந்து அட்டவணைகளும் நான் போட்டிருக்கேன், பேட்டர்ன்களும் போட்டிருக்கேன். சுடிதார் பேட்டர்ன், ஜாக்கெட் பேட்டர்ன், அதுக்கப்புறம் 100 ரூபா பேட்டர்ன் போட்டு வெட்டி தர்றதாகவும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து 1700 ரூபாய்க்கு வந்து 29லேருந்து 49 வரைக்கும் ஃபுல் செட்டு கொடுக்குறேன். ஃபுல் செட்டு எதுக்கு கொடுக்குறேன்னு எல்லாரும் யோசனை பண்ணி பாருங்கள். இவ்வளவு கம்மி விலையில் எதுக்கு கொடுக்குறேனாக்கா, டைலரிங்கில் வந்து எல்லாருமே கஷ்டப்படுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஏதாவது வகையில் வந்து அவங்க வந்து பணத்தை புரட்டி அவங்க கொடுத்து வாங்கணும். அதுக்காக நான் ரொம்ப குறைந்த கட்டணத்தில் தான் நான் கொடுக்குறேன். எதுக்குனாக்கா ஒரு 20 பேருக்கு தான் என்னால் கொடுக்க முடியும் அந்த விலைக்கு. ஏன்னாக்கா அது கட்டுப்படி ஆகாது. கட்டுப்படி ஆகாத விஷயத்தை நம்ம வந்து பண்ணுறதுல வந்து 20 பேர் எதுக்குன்னா தீபாவளி நேரத்தில் இது அவங்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுக்கறதுக்கு 300 ரூவா 400 ரூவா யூடியூப்பில் வாங்குறாங்க. நான் வெறும் 100 ரூவா வாங்குறேன். எதுக்காக அந்த 100 ரூபா வாங்குறேனாக்கா, அட்டையும் போட்டு பேட்டர்னும் போட்டு 50 ரூபா கொரியருக்கு தனியாக வாங்கிறேன். 100 ரூபா எதுக்கு வாங்குறேனாக்கா, நான் போடுற பேட்டர்ன் மாதிரியே நீங்களும் அதே மாதிரி எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்கன்னு பார்த்து வெட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டைலரிங்கில் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க அதிகம் பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து 100 ரூபா கூட பெரட்டி ஒரு பேட்டர்னை போட்டு வாங்குறதுக்கு ரொம்ப சிரமமான சூழ்நிலையில இருக்காங்க. அது மாதிரி 1700 ரூபா கொடுத்து ஒரு பேட்டர்னை வாங்குறதுக்கு ரொம்ப சிரமமான. யூடியூப்பில் எவ்வளோ விஷயங்களை பார்க்குறீங்க, எவ்வளோ விலைகள் வந்து சொல்கிறாங்க, அவங்கள்ட்டெல்லாம் ஏமாந்து போய் பணத்தை கட்டி இது பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு தொழிலில் வந்து எத்தனை வருஷமாக இருக்காருன்னு முதல்ல திங்க் பண்ணுங்க. அவர்கிட்ட வாங்கினா எவ்வளோ தூரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்து அவர் வந்து சொல்கிற விஷயம் வந்து தப்பே வராது அப்படின்னு நினச்சி ஒரு பொருளை வாங்குறதுக்கு ரெடியாகுங்க. ஏன்னா இந்த கலையில் வந்து ஒரு 38 வருஷம் நான் இருக்கேன். வாடிக்கையாளருக்கு எப்படிலாம் தச்சு கொடுத்தோன்னா அதை எய்ம் பண்ணி தான் அந்த பேட்டர்ன்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதனால் எல்லாரும் பேட்டர்ன்கள் வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. சேட்டா பேட்டர்ன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து எவ்வளோ அழகாக பெண்டு பண்ணியிருக்கேன் பாருங்க. இது வந்து பட்டி. இப்போ கை பாருங்க, கை வந்து கரெக்டாக ரவுண்ட் பண்ணி அழகாக பெண்டு பண்ணி போட்டிருக்கோம். எதுக்குன்னா இதெல்லாம் வந்து இது வந்து லேசர் மொழியில் வெட்டுற மாதிரி இப்போ ஃபேஷன் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டு பாருங்க, அழகாக வந்து கத்தி மாதிரி இருக்கும். அது மாதிரி கழுத்து ரவுண்டு பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த வகையான தப்பு வராமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம பேக்கு வேற மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்டு வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ பேக்கை விட ஃப்ரண்ட்டு கம்மியாக தான் வெட்டி வச்சிருப்பேன். அது மாதிரி பேக் ரவுண்டு பாருங்க, அழகாக வந்து எந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. இந்த பக்கம் ஷார்ப்பாக, ரெண்டு பக்கம் ஷைனிங் உள்ள அட்டை. அட்டை வந்து சும்மா சாதாரண அட்டையிலையும் நான் கொடுக்கல. அதனால எல்லாரும் வந்து இந்த வீடியோவை பார்த்து 20 பேருக்கு தான் நான் கொடுக்க முடியும். 20 பேரில் 9 பேர் வாங்கிட்டாங்க, இன்னும் 11 பேர் தான் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க பணம் போட்டிருக்காங்க, இன்னும் 10 தான் இருக்குது. சுடிதார் வந்து 4 4 பேட்டர்ன் தான் இருக்குது. சுடிதார் வந்து அதிகமாக நான் போடலை, 4 பேட்டர்ன் தான் போட்டேன் தீபாவளிக்காக. 4 பேட்டர்ன் வந்து 2400 ரூபா ஒரு பேட்டர்ன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3-4 கை, எல்போ கை, ஸ்கேலு எல்லாமே வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் வாங்குற ஆளுக்கு, இப்போ ஜாக்கெட் பேட்டர்ன் வாங்குறவங்களுக்கு வந்து 29 to 49 வரைக்கும் 21 செட்டு கொடுக்குறோம். ஒரு ஸ்கேல் வந்து ஆமுக்கோல் ஸ்கேல் கொடுக்குறோம். அப்புறம் வந்து எல்போ கை கொடுக்குறோம், 3-4 கை கொடுக்குறேன். எல்லாமே கொடுத்துட்டு ஒரு அட்டவணையும் நம்ம கொடுக்குறோம். அட்டவணையும் சிறப்பான அட்டவணை. இதை வந்து எல்லாமே இதில் இருக்குது. ஜாக்கெட்டோட அளவுகள் இருக்குது. அதே மாதிரி ஜாக்கெட் பேட்டர்னை எப்படி நகர்த்தணுங்கிறதுக்கு படத்தோட எல்லாமே இந்த அட்டவணையும் சிறப்பான. இது மாதிரி நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் எந்த விஷயமும் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி விலை சொல்கிறாங்க, எப்படிலாம் அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லி பண்ணுறாங்கிறத உங்களை உணரக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறதுனால தான் நான் இந்த இவ்வளவு குறைந்த விலையில கொடுக்குறேன். அதனால் இந்த யூடியூப் பார்த்து எல்லாரும் கம்மியான விலையில கொடுக்குறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் இந்த விலை தான், ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறேன். இன்னும் வந்து 10 பீஸ் தான் இருக்குது. சுடிதாரில் 4 பீஸ் தான் இருக்குது. அதனால் எல்லாமே வந்து சாஃப்ட்வேர் மூலியமாக வந்து பண்ணியிருக்கோம். லேசர் மூலியமாக தான் வெட்டி கொடுக்குறேன். எல்லாமே கரெக்டாக அந்த ரவுண்டெல்லாம் வந்து பக்காவாக இருக்கும். அதனால் எல்லாருமே ஒவ்வொன்றிலையும் 4 4 செட் இருக்கும். 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 21 செட்டு. நீங்கள் 32, 30க்கு அப்புறம் 32லாம் கிடையாது. 30க்கு அப்புறம் 31 இருக்குது, 33 இருக்குது, 35 இருக்குது. எல்லா வருஷ பிரகாரம் எல்லா பேட்டர்ன்களும் இருக்குது. அதனால் எல்லாருமே ஏன்னா இந்த தையல் கலையில் இருக்கிறவங்க பெரிய கோடீஸ்வரர்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க. அதனால் கணவனை இழந்தவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால் எல்லாருமே வாங்கி சிறப்பான முறையில் இந்த பேட்டர்ன்களை போட்டு வெட்டிட்டாங்கனாக்கா வாழ்க்கையில் அவங்க பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியுங்கிறதுக்காக தான் பேட்டர்ன் வந்து இவ்வளவு குறைந்த விலையிலையும் கொடுக்குறோம். அது மாதிரி 100 ரூபா பேட்டர்ன் போட்டு தரேன். 100 ரூபாய்க்கு ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன். சுடிதார் வந்து 150 ரூபாய்க்கு போட்டு தரேன். சட்டு பேண்ட்டு 150 ரூபாய்க்கு போட்டு தரோம். இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ கம்மியான விலையில போட்டு நீங்கள் யூடியூப்பில் வந்து என்ன நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் இந்த விலைக்கு யாராலையும் பேட்டர்ன்கள் போட்டு தர முடியாது. அது பேட்டர்ன் போடுறது வந்து சாதாரண வேலை கிடையாது, ரொம்ப சிரமமான வேலை. அந்த வேலையை வந்து நான் வந்து மெனக்கட்டு செய்கிறேன். மெனக்கட்டு மக்களுக்கு வேணும். இந்த தையல் கலையில் இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் பயனடையணுங்கிறதுக்காக தான் இந்த பேட்டர்ன்களை வந்து குறைந்த விலையில போடுறோம். அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து ஒரு வாத்தியார் வந்து எந்த அளவுக்கு இந்த தொழிலில் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறாருங்கிறத பார்த்து அவர் வந்து ஒரு 38 வருஷமா அந்த கலையில் இருக்கார். திருவெறும்பூர்ல கிங் டெய்லர்னா தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்கிட்ட ஜாக்கெட்டாக இருந்தாலும் சுடிதாராக இருந்தாலும் பேண்டாக இருந்தாலும் சட்டையாக இருந்தாலும் எல்லாமே நல்ல முறையில் தச்சு கொடுத்து இந்த சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் இருக்க அவ்வளோ பேர்ட்டு நல்ல பெயர் எடுத்திருக்கோம். அந்த பெயர் எடுத்த விஷயத்தை வச்சு தான் நான் வந்து கட்டிங் போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத எல்லாரும் உணருங்க. ஏன்னா ஒரு வாத்தியார் நல்ல வாத்தியாராக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அந்த தொழில் வந்து சிறப்பான முறையில் இருக்கும். அதனால் எல்லாரும் jacket pattern, churidar pattern, jacket pattern வந்து 1700 ரூபா, சுடிதார் பேட்டர்ன் 2400 ரூபா, ஜாக்கெட் பேட்டர்ன் 2.25 கிலோ இருக்கும், சுடிதார் பேட்டர்ன் 3.5 கிலோ இருக்கும். எல்லாமே தனித்தனி பேக்கேஜ் பண்ணி உங்களுக்கு அனுப்பப்படும். வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து புக் பண்ணுங்க. எதுக்கு சொல்றேனாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து பேட்டர்ன் இதெல்லாம் வாங்கி, ஏன்னா ஒரு காலம் வந்துட்டு இருக்கு, புதுமையான ஒரு காலம் வந்துட்டு இருக்கு, டிஜிட்டல் காலம் வந்துட்டு இருக்கு. அந்த டிஜிட்டல் காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்துங்க. எதுக்கு சொல்றேனாக்கா பழைய வெட்டுற மாதிரியே வெட்டிக்கிட்டு இருக்காதீங்க. வெட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா பழைய விஷயம்தான் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். புதுமையான விஷயத்துக்குள்ள வந்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாடிக்கையாளரும் புதுமையான ஒரு 50 ரூபா 100 ரூபா சேர்த்து கேட்குற அளவுக்கு உங்களுடைய பேட்டர்ன்கள் வந்து உங்களை வாழ வச்சிரும். அதனால பேட்டர்ன்களில் வந்து சும்மா சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. பேட்டர்ன்கள் வந்து நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அனுபவித்த பிறகுதான் அந்த பேட்டர்ன்களை உருவாக்கியிருக்கோம். அதனால் அந்த பேட்டர்ன் வந்து உங்களை நிச்சயமாக வாழ வைக்கும். அதனால் பேட்டர்ன்களை வாங்கி வச்சு உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். இந்த தீபாவளிக்கு நான் என்ன இருக்கிறது ஒரு 10 பேர், ஏன்னா அந்த 1700 ரூபாய்க்கு கொடுக்கறது வந்து குறைந்த கட்டணம், குறைந்த இதில் கொடுக்குறேன். எதுக்குன்னா இந்த 10 பேர் 20 பேரோட வாழ்க்கையாவது மாறணுங்கிறதுக்காக நான் ரொம்ப கம்மியான ரேட்டில் யார் வேணாலும் வாங்கிக்கிற மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா இதில் வந்து ஏழையாக இருக்கிறவங்க வாங்கணும், எல்லாருமே வாங்கி இதை வாங்கி வச்சுக்கிட்டாங்கனாக்கா சிறப்பான முறையில் வந்து அவங்களோட யாரோட தயவும் தேவையில்லை, கட்டிங் மாஸ்டரோட தயவே தேவையில்லாமல் நீங்கள் வெட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பேட்டர்னை போட்டு பிரின்சஸ் கட்டும் வெட்டலாம், ஐநக்கும் வெட்டலாம், கட்டோலையும் வெட்டலாம். எந்த பேட்டர்னாக இருந்தாலும் இந்த ஒரு பேட்டர்னை வச்சு வெட்டலாம். ஒரு பேட்டர்னை வச்சு எந்த மாடல் பேட்டர்னாக இருந்தாலும், போட் நெக்காக இருந்தாலும், ஐநக்காக இருந்தாலும், பிரின்சஸ் கட்டாக இருந்தாலும், கட்டோலியாக இருந்தாலும், எந்த பேட்டர்னும் இந்த ஒரு பேட்டர்னை வச்சு வெட்டிடலாம். அதனால் எல்லாரும் இந்த பேட்டர்ன்களை வாங்கி சிறப்பான முறையில் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்த அத்தனை உள்ளங்களும் உங்கள் தெரிந்தவர்களுக்கு இது பகிர்ந்து அவர்களையும் வாழ வச்சு பெரிய லெவலுக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லிக்கிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை.